சட்டப்பேரவையில் ரகசிய வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என பன்னீர்செல்வம் தரப்பினர் வலியுறுத்தியுள்ளனர் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. சசிகலாவுக்கு விதிக்கப்பட்ட 4 ஆண்டுகள் சிறை தண்டனை சுப்ரீம் கோர்ட் உறுதி செய்ததைத் தொடர்ந்து சட்டசபை அதிமுக கட்சியின் தலைவராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டார். தமிழகத்தின் புதிய முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி பதவியேற்றார். அவருடன் செங்கோட்டையன் உட்பட 30 அமைச்சர்கள் பதவியேற்றனர். சட்டசபையில் 15 நாட்களுக்குள் மெஜாரிட்டி நிரூபிக்குமாறு கவர்னர் ஏற்கனவே உத்தரவிட்டார். எடப்பாடி பழனிசாமி மெஜாரிட்டி நிரூபிப்பதற்காக நாளை சட்டசபையின் சிறப்பு கூட்டம் நடைபெறுகிறது. நாளை நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெற உள்ள நிலையில் பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் சபாநாயகர் தனபாலை சந்தித்து பேசினர். பொன்னையன், மாஃபா பாண்டியராஜன், சண்முகநாதன், செம்மலை ஆகியோர் சபாநாயகர் தனபாலை சந்தித்து பேசினர். அப்போது அவர்கள் சட்டப்பேரவையில் ரகசிய வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என வலியுறுத்ததாக தகவல்கள் தெரிவித்துள்ளன. நம்பிக்கை வாக்கெடுப்பில் தேர்வு முறையை ரகசியமாக நடத்த வேண்டும் என தனபாலிடம் பன்னீர்செல்வம் அணி வலியுறுத்தி உள்ளது. சட்டப்பேரவையில் நாளை நடைபெறும் நம்பிக்கை வாக்கெடுப்பில் தேர்வு முறையை ரகசியமாக நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை மனுவை பன்னீர்செல்வம் அணியினர் அளித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. தொடர்ந்து முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Always upload on One Minute Media Tamil.